Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அதிரடியான திருப்பங்கள்லாம் நடந்து முடிஞ்சு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாக்யலட்சுமியில் கொஞ்சம் பிரச்சனையான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்காசையில் இப்போ ஒரு பெரிய ஒரு அலையெல்லாம் அடித்து மோஞ்சு முடிச்சு இப்போ கடைசியில் ஃபில்லர் எபிசோடு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் பாண்டியன் ஸ்டோர்ஸும் வந்து ஒரு மகா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டை கொண்டு வந்து இப்போ ராஜி சிக்கி, ராஜி டியூஷன் எடுக்கிறது சிக்கி, அவங்களுக்கு நகை கொடுத்த விஷயத்தில் பிரச்சனையாகி கடைசியில் பாண்டியன் அவமானப்பட்டு நிற்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா நடந்தது என்ன அப்படின்னா வந்து என்ன இருந்தாலும் எங்கள் அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பசங்களும் வந்து இறங்குறது தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த பக்கம் செந்திலும் சரி, அந்த பக்கம் கதிரும் சரி, மீனாவையும் இன்னொரு பக்கம் ராஜியையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணது தப்பு, இதுக்கு நாங்கள் சப்போர்ட்டே பண்ண மாட்டோம், எங்கள் அப்பா ஏன் அவமானப்பட்டு நிற்கணும் அவங்கெல்லாம் முன்னாடியே அப்படிங்கிறத பேசி அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய கோபத்தை, ஆதங்கத்தை, பாசத்தை எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டாங்க. பாண்டியனுடைய கேரக்டர் சொல்கிறது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயத்தில் எங்கே அப்படின்னா, நான் யாருக்கிட்டையும் அண்டி பழைச்சி வாழ்ந்ததே இல்லை. நான் வந்து தகுதி இல்லாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாவ, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு கோமதியை திட்டம் பொழுது கோமதியை கூட வந்து வேலைக்கு வரவிடாமல் நானாக இருந்து சுயமாக சம்பாதிச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்கியிருக்கேன். எனக்கு வந்து சொந்தக்காரன் கிடையாது, எந்த உதவியும் யார்கிட்டருந்தும் கிடையாது. ஒரு வீட்டை கட்டி ஒரு கடையை நடத்தி ப்ளஸ் வந்து என்னோட 5 குழந்தைங்களை பெற்று அதில் ஒரு குழந்தைய ஒழுங்காக கல்யாணம் பண்ணி கொடுத்து மிச்ச 4 பேர்லேயும் வந்து ஓரளவுக்கு படிக்க வச்சிருக்கேன் நான் முடிஞ்ச வரைக்கும் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக நினைக்கிறார். அந்த பெருமைக்கு ஒரு களங்கத்தை விளைவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் ராஜிக்கு மேலே இப்போ ஒரு அவமானமாக இருக்கிற ஒரு விஷயமும், ராஜி மேலே கோபமாக இருக்கிற விஷயம். இதை கதிர் தெளிவாக புரிஞ்சுக்கிறார், அவங்க அப்பா அம்மாவும் எவ்வளோ அந்த ஏற்ற வீட்டுக்காரங்களால அவமானப்பட்டிருக்காங்கன்ட்டு. அதனால இப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தனியாக டீ கடையில் வச்சு அவங்க பேசுகிறாங்க. பேசும்பொழுது அவர் அப்பா இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காதுப்பாங்கிறாரு. அவரோட கல்யாணத்துக்கு பிறகு அவங்க அப்பா கிட்டக்க ஒரு ஒட்டுதலே இல்லாமல் தள்ளி இருந்தார். இப்போ கதிர் அவரே வந்து இப்போ டக்குன்னு அவருக்கு இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ பாதிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சு நெருங்கி வந்து பேசுகிறாரு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் கதிர் போயிட்டு, கதிர் வந்து கண்டிப்பாக ராஜி கிட்ட கோச்சுப்பார், கோவப்படுவார். நீ பொய் சொன்னால் என்ன பண்ணுவ, பொய் சொன்னால் என்ன பண்ணுவ, நீ இந்த விஷயம் தானா, இந்த விஷயங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கிறத சொல்லிட்டு இதே மாதிரி வந்து இப்போ மீனா கிட்டையும் வந்து செந்தில் கோவப்பட்டு எங்கள் அப்பாவை அவமானப்படுத்துறதே வேலையாக வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு என்ன காரணம் நியாயம் இருந்தாலும் அவர் தான் தெளிவாக சொன்னார்ல இந்த குடும்பத்தினர்கிட்ட வந்து அவமானப்பட்டுறக்கூடாதுன்ட்டு, அதே தான் அப்படியே நடந்துச்சு. அவங்க கையிலேயே சிக்கி அவங்க கேவலமாக பேசி இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு இந்த விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது இப்போ அடுத்த நாள் காலையில் தங்கமயில் வர, தங்கமயில் வீட்டுக்கு வந்தபோது இந்த விஷயம்லாம் நடந்ததெல்லாம் தெரிஞ்சுன்னு அவங்க ஒன்றும் பெருசாக வந்து யாருக்காகவும் கவலைலாம் பட போகிறது, ஓ அப்படியா சரி ஓகே, இந்த மாதிரி மாமா சொல்லியும் கேட்காம போனாங்களோ அப்போ ரொம்ப தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களே ஒரு கேப் மாதிரித்தனமான வேலை இப்போ தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது யாருக்கு நல்லா தெரியும்னா மீனாவுக்கு தெரியும். ஸோ மீனா அதை போட்டு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது ஒன்று. இவங்க வந்து இப்போ வந்து 25,000 ரூபா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த, ஏன்னா எப்படியும் சீக்கிரமாகவே வந்து பாண்டியன் இப்போ அந்த 10,000 ரூபா திருட்டு போனதை கண்டுபிடிப்பார். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவமும் நடந்தது. அது என்ன சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, நகையை எடுக்கிறதுக்கு நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம்னா எந்த நகை அப்படின்னா எல்லா நகையும் நான் எடுத்து வந்துட்டு திருப்பி ராஜி நகையெல்லாம் பிரித்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஐயோ இப்போ எடுத்து பார்க்கும்போது நம்ம நகையெல்லாம் கவரிங் கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு திருப்பி உங்களுக்கு ஒரு பயம் வரப்போகுது. ஸோ அந்த பயம் தங்கமயிலுக்கு வரதோட வந்து இந்த ஒரு வாரம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக தங்கமயில் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.